தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நெல்லை, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இன்று சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. இன்று இரவும் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கே உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை நேரம் செல்ல செல்ல வலுவடைந்து கொண்டே செல்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் புயலாக மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு ஃபனி என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புயலுக்கு முன்பாக தமிழகத்தில் கனமழை பெய்ய தொடங்கிவிட்டது. கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்தது. நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரையில் சில இடங்கள் என்று மழை காலையிலிருந்து கொட்டி தீர்த்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல கன்னியாகுமரியில் சில இடங்களில் சாரல் மழை பெய்தது. நெல்லையில் மழையோடு சேர்த்து சூறாவளி காற்றும் வீசியது. அதேபோல் விருதுநகரில் கடுமையான சூறாவளி காற்று வீசியது. நெல்லையில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் களக்காடு, சிதம்பரபுரம், சிவபுரம், மூங்கிலடி பகுதிகளில் மிக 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 கடுமையான மழை பெய்தது குறிப்பிடத்தக்கது. இங்கு இங்கிருந்த தென்னை மற்றும் வாழை மரங்கள் பல மழையில் முறிந்து விழுந்தது. அதே போல விருதுநகர் சாலையில் பல இடங்களில் மரங்கள் விழுந்துள்ளது. தற்போது இந்த பகுதியில் மின்சாரம் மொத்தமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஃபனி புயல் முழுமையாக உருவாகவில்லை. அதற்குள் தமிழகத்தில் மழை தீவிரமாக பெய்ய தொடங்கியுள்ளது. சூறாவளியும் அடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. பனி வந்த பின்பு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்ற மிகப்பெரிய கேள்வி தற்போது எழுந்துள்ளது. வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.